நபியின் கொஞ்ச நேரம் சத்தாக்கிட்டு கொஞ்சம் சவுண்ட். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் பேரருளால் மரியாதைக்கும் அன்புக்கும் சொந்தமான அருமை சகோதரர் ஷௌகத் அலி சாஹிப் அவர்களின் அன்பு புதல்வி ராசியா பர்வீனுக்கும், மரியாதைக்குரிய சகோதரர் ஷம்சுதீன் சாஹிப் அவர்களின் அன்பு புதல்வர் ஷாகுல் ஹமீத் அவர்களுக்கும் இங்கே திருமண ஒப்பந்தமான நிச்சயம் நம் எல்லோருடைய துஆவோடு நடைபெறுகிறது. சங்கை மிக்கவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன்தான் யாரை யார் மணமுடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். யார் யாரை மணமுடிக்க வேண்டும், நாம் முயற்சி செய்வோம், அல்லாஹ் தீர்மானிக்கிறான். நாம் நினைத்த பெண் பல நேரங்களில் அமைவதில்லை. இந்த ஆணும் இந்த பெண்ணும் சந்தோஷமாக விருப்பப்படுகிறார்கள். ஆனால் விருப்பப்பட்டவர்கள் எல்லாம் இணைந்ததும் இல்லை, விருப்பப்பட்டவர்கள் எல்லாம் இணைந்ததும் இல்லை. எங்கோ பெண் தேடுவோம், எங்கோ மாப்பிள்ளை தேடுவோம், கடைசியில ஏத்த வீட்டில் மாப்பிள்ளை இருப்பார், பக்கத்து வீட்டிலே பெண் அமைவார். நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள், முயற்சி மாத்திரம்தான் நம்மை சார்ந்தது. ஜோடி பொருத்தத்தை இறைவனே தீர்மானிக்கிறான் என்கிறார்கள். அவன் யாரை யாருக்கு ஜோடியாக்க வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்து விட்டான். அந்த முடிவு நடக்கும். நான் ஒரு அருமையான அரபி கவி ஒன்றை படித்ததுண்டு. ஒவி குல்லி இம்ராத்தின் இஸ்முனாக்கிஹா. இந்த மண்ணில் பிறக்கிற ஒவ்வொரு பெண் மகளின் நெற்றியிலும் அவளை மணமுடிக்கும் கணவனின் பெயர் எழுதப்பட்டே பிறக்கிறாள்.
வானில் இருந்து இறைவனின் தீர்ப்பு. கர்ப்பம் தரிக்கிற ஒவ்வொரு பெண்ணும் அவள் கருவிலே பெண்மகளை சுமந்தால் பெண்மகள் பிறக்கும் போதே அவர் நெற்றியில் அவர் யாரை மணம் முடிப்பாள் எழுதப்பட்டிருக்கும். அந்த மாப்பிள்ளை இங்கு இருப்பார், எங்கோ இருப்பார். ஏற்கனவே இந்த பெண் யாரையோ விரும்பலாம், இவர் யாரையோ விரும்பலாம். அதையெல்லாம் தாண்டி நெற்றியில் எழுதப்பட்ட மாப்பிள்ளை வந்து கிடைப்பார். இதுதான் இறைவனின் தீர்ப்பு. எனவே திருமணம் என்பது முயற்சியும் துஆவும். எம்பெருமான் ஒன்றை கற்றுக் கொடுத்தார்கள். அஸ்அலுக மர்அத்தன் சாலிஹத்தன் முஈனத்தன் அலா அம்ரி தீனி. யா அல்லாஹ், ஒன்றை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், எனக்கு ஒரு மனைவி அமைய வேண்டும். அந்த மனைவி உன் பற்றுள்ள மனைவியாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் சார்ந்த பெண்ணாக இருக்க வேண்டும், சீரான பெண்ணாக இருக்க வேண்டும். ஒரு கணவனுக்கு நல்ல மனைவி அமைந்தால் வீடே சொர்க்கம். ஒரு நல்ல மனைவி அமைந்தால் வீடே சொர்க்கம். ஞாபகம் வையுங்கள், என் வீடு வரும் அந்த மங்கை என் வீட்டினுடைய எதிர்காலம், வீட்டில் பிறக்கிற பிள்ளைகளின் எதிர்காலம் நல்ல பெண்களாலேயே ஏற்படுகிறது. எனவேதான் திருமணத்தின் போது நல்ல பெண்ணை தேட வேண்டும். வீடு மங்களமாகும், மகிழ்ச்சியாகும். மங்களம் என்பது திருமணம் நாள் மாத்திரம் அல்ல, நிச்சயதார்த்தத்தின் நாள் மாத்திரம் அல்ல. நான் வாழும் காலமெல்லாம் மங்களமாக வாழ வேண்டும் என்றால் என் வீடு வரும் மங்கை அவள் மங்களமான வாழ்க்கையை கொடுப்பவளாக இருக்க வேண்டும். எங்க எங்கள் அன்பு சகோதரர் ஷவுகத் அலி அவர்கள் அழகான ஒழுக்கம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து ராசியா பேகத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். ஷவுகத் என்னுடைய தொடர்பில் இருக்கிறார். அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வரும்போது ஒரு பரக்கத்து, என் தஸ்பியை அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்தேன். இன்றைக்கும் அந்த பெண்கள் அதை பரக்கத்தாக்கி கொண்டார்கள். அவர் அழைத்த போது என்னால் இன்று வர இயலாது, மதரசாவை இன்றைக்கு லீவ் எடுத்து காலையிலே நீண்ட தூரம் காரிலேயே பயணித்து வந்தேன். நான் இன்னும் மூணு மணிக்கு அடுத்த ட்ரெயினை ஏறி காலையில ஊர்ல போய் இறங்கணும். ஒரே ஒரு நோக்கம்தான். ஒரு நல்ல பண்பாளர் சகோதரர் ஷவுகத் அலி, ஆன்மீக தொடர்பில் எங்களோடு அவர் இருக்கிறார். இங்கே அழகான ஒழுக்கம் சார்ந்த பெண்ணை என் அன்பு பிள்ளை ஷாகுல் அமீர் கைப்பற்றுகிறார். ராசியா பேகம் பண்பால ஒழுக்கமால் வளர்க்கப்பட்ட பெண்மணி, எங்களுடைய துஆவை பெற்ற பெண்மணி. எனவே ஒரு நல்ல பெண் வாழ்க்கைக்கு கிடைத்தால் எல்லாரும் ஞாபகம் வையுங்கள், நம்ம வீடு சொர்க்கமும் மங்களமும். அதனால நல்ல பெண் நம்ம வீட்டுல இருக்கணும் துஆ செய்யணும். கல்யாணம் ஆனவங்களும் துஆ செய்யுங்க, எங்க மனைவியை அந்த சீதேவியாக ஆக்கி வைண்டு. எங்களுக்கு ஒரு நல்ல மனைவியை தான் புதுசா ஒரு துஆ கேட்க கூடாது. இருக்கிற மனைவி என் மார்க்கம் சுமக்கும் மனைவியாக. பெருமானார் கேட்ட துவா எப்படி தெரியுமா? மரத்தன் சாலிஹத்தன் முஈனத்தன் அலா அம்ரி தீனி.
என் மார்க்கமும் வாழ்க்கையும் என் உயர்வுக்கும் தோள் கொடுத்து துணை நிற்கிற பெண் தேவை. இங்கே மணமகன் வீட்டிருக்கிற நாளைய வாழ்க்கை, அவர் இனி திருமணமாகும் காலம், அவர் வாழ்க்கையின் சந்தோஷம், குடும்பத்தின் அழகும் அலங்காரமும் அந்த பெண்மணி வருவதுதான். நல்ல ஞாபகம் வைங்க. எல்லாரும் ஒரு துவா கேட்பாங்க. கல்யாணம் முடிச்ச உடனே பெண்கள் உட்பட ஆண்கள் உட்பட ஹதரத் ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கணும்னு கேட்பாங்க. எல்லாரும் கேட்கறது ஆண் குழந்தை பிறக்கணும். ஆண் குழந்தை பிறக்கணும்னு கேட்கறது ஆண்கள் மட்டும் கேட்கல, பெண்களும் கேட்பாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எந்த வீட்டில் பெண் குழந்தைகள் இல்லையோ அந்த வீட்டில் மகிழ்ச்சியே இருக்காது. பெண் மக்களை வைத்துதான் வீடின் கலகலப்பு. நாலஞ்சு ஆம்பளைங்களா இருந்தவங்கள வாழ்க்கையை ரசிக்காது. ஒரு வீட்டின் ரசனை, ஒரு வீட்டின் மகிழ்ச்சி அந்த வீட்டில் பெண் மக்கள் இருக்க வேண்டும். இன்னொரு செய்தி தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் வீட்டில் பெண் மக்கள் பிறக்கிறார்களா, உங்கள் வீடு அருள் நிறைந்த வீடு என்றார்கள். உங்கள் வீடு அருளுக்குரிய வீடு. என் வீடு அருளாக வேண்டும். என் வீட்டில் இறைவனின் அருள் இருக்க வேண்டும். பெண் மக்கள் வீட்டில் இருக்க வேண்டும். கல்யாணம் முடிஞ்சவொன்னு ஆம்பளை பையன் பிறக்கணும்னு கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. எங்கள் வீட்டில் பெண்களும் இருக்க வேண்டும். எனவே இங்கே நான் நேரமில்லை, முடித்துக் கொள்கிறேன். யாருக்கு யார் ஜோடி நான் தேடுவேன், இறைவன் தீர்ப்பு வழங்குகிறான். எங்கோ தேடுவேன், என் அடுத்த வீட்டுல இருக்கும். சில வீட்டுல இப்ப சொல்லுவாங்க, மூணு வருஷமா நாங்க இன்னைக்கு பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடணும், கிடைக்கவே இல்லை. தஞ்சாவூர்ல தேடணும், திருச்சியில தேடணும், சென்னையில தேடணும், இப்ப முடிஞ்சு போச்சுன்னாங்க. எங்கம்மா? எங்க எதிர்த்த வீட்டுலம்பா. எதிர்த்த வீட்டுல இருக்கிற பெண்ணா இன்னும் தெரியவில்லை. ஜோடி இருக்கும் போது தேட விடுவான் இறைவன். கடைசியாக அந்த ஜோடி முடிவாகும். நான் முடித்துக் கொள்கிறேன். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு பேரர், சொர்க்கத்தின் இளைஞர்களின் தலைவர் இமாம் ஹுசைன், நபியின் குடும்பத்தில் பிறந்தவர், ஆணழகர் இமாம் ஹுசைன் ஆணழகர். பார்த்தால் இன்னொருக்க பார்க்கணும் தோணும். இமாம் ஹுசைனை பார்த்தால் இன்னொருக்க பார்க்கணும். ஏன்? நபியை போல் இருப்பார் இமாம் ஹுசைன். அத்தகைய பேரழகும் பெரும் பாக்கியமும் பெற்ற மாநபியின் குடும்பத்து பிள்ளை அன்னை பாத்திமா நாயகி ஈன்றெடுத்த தவப்புதல்வர் இமாம் ஹுசைன். அல்லாஹ் அவங்களுக்கு நிக்கா எங்க வச்சிருந்தான் தெரியுமா? அவங்களுக்கு உலகத்தின் அன்றைய வல்லரசாக இருந்த பாரசீகத்தின் இளவரசியை இமாம் ஹுசைன் நிக்கா செய்கிறார். பாரசீகத்தின் இளவரசியை மதீனாவில் வாழுகிற இமாம் ஹுசைன், பன்னூறு மைலுக்கு அப்பால் இருக்கிற பாரசீகத்தின் இளவரசி மதீனா வருகிறாள்.
ஈமானிய படைகளால் அம்மாவை கொண்டு வர்றாங்க. அந்த பெண்ணுக்கு எம்பெருமானின் அன்பு பேரர் அன்னை பாத்திமா பெற்றெடுத்த அன்பு புதல்வர் இமாம் ஹுசைனை அல்லாஹ் நிக்கா செய்து வைக்கிறான். அம்மா சஹர்பானு, அம்மாவுக்கு பேர் பாரசீகத்தின் இளவரசி சஹர்பானு. அந்த ஜோடி பொருத்தம் எவ்வளவு அழகு தெரியுமா? இமாம் ஹுசைனுக்கும் சஹர்பானுக்கும் தான் உலகத்தில் இன்றைக்கும் இறைநேசர்கள் வருகிற பாதையை திறந்து வைத்த அண்ணல் ஜைனுல் ஆபிதீன் பிறக்கிறார். அண்ணல் ஜைனுல் ஆபிதீன் யாருக்கு தவ புதல்வராக பிறக்கிறார்? இமாம் ஹுசைனுக்கும் பாரசீகத்து இளவரசி பாரசீகத்து இளவரசி சஹர்பானுக்கும் அண்ணல் ஜைனுல் ஆபிதீன் பிறக்கிறார். இங்கே மணமகனாக நாளை அவர் வர வேண்டும். நாங்க கல்யாணத்தை தான் பேசுறது, நிச்சயத்துல பேசுறது இல்லை. அல்லாஹ் நாடினான் இங்கே சில வார்த்தைகளை சொல்வதற்கு. ஞாபகம் வையுங்கள், பெண் குழந்தைகளை பெற்றவங்க வருத்தப்படாதீங்க. நம்ம பெண்ணுக்கு மாப்பிள்ளைய நம்ம தேடதான் செய்யணும். அவன் நெத்தியில யாரு மாப்பிள்ளை யாரு புருஷன் எழுது அல்லாஹ் எழுதிதான் இந்த உலகத்துல பிறக்க வைக்கிறான். அதனால என் பிள்ளைக்கு இருபத்தி மூணு ஆயிட்டா இருபத்தஞ்சு வயசு ஆச்சா இன்னும் மாப்பிள்ளை அமையலையே, கவலையே விட்டுருங்க. பெண்மகள் அவள் எங்கிருந்தாலும் மங்களமாக வாழ்வாள். அழகான ராசியா பேகம் என் அன்பு பிள்ளை ஷாகுல் ஹமீதுக்கு இறைவன் ஜோடியாக்குகிறான். இந்த ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கும், வாழ வேண்டும். திருமணத்தை அல்லாஹ் இன்னும் சிறப்பாக நடத்துவானாக. அவர்களின் வாழ்க்கைக்கின் பிரதிபலனாக அல்லாஹ் நல்ல எதிர்காலத்தையும் வழங்குவானாக என்று நான் பிரார்த்தனை செய்து, இங்கே இருக்கிற நம் யாவருக்கும், நம்முடைய வீட்டு பெண் மக்களுக்கும், நாம் பெற்ற பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் கண் குளிர்ச்சியான மணமகனை தர வேண்டும். நல்ல மாப்பிள்ளை ஒரு பெண்ணுக்கு அமையல வைங்க, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் கேள்விக்குறிதான். இன்னைக்கு நிறைய பெண் மக்கள் கல்யாணத்துல நல்ல மாப்பிள்ளை அமையாம படாத பாடுபடுறாங்க. சில மாப்பிள்ளைமார்களுக்கு எப்படி பொஞ்சாதியை வச்சு நடத்தணும்னே தெரியாது. டார்ச்சர் பண்றது, தொந்தரவு கொடுக்கிறது, சங்கடப்படுத்துறது, அந்த பெண்ணை வேதனைப்படுத்தி ரசிக்கிறது. அவர்களெல்லாம் நல்ல மனிதர்களே இல்லை. மனைவியை டார்ச்சர் கொடுக்கும் கணவன் நல்ல கணவனே இல்லை. மனைவியை சிரிக்க வைத்து பார் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம். எனவே எங்கள் ராசியா பேகம் உங்களை சிரிக்க வைத்து பார்ப்பாள். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு பிள்ளை ஷாகுல் ஹமீதுக்கு எங்கள் குடும்பத்து பெண்மணி அன்பு ஷவுக்கத் அலியினுடைய மகள் ராசியா பேகத்தையும் அல்லாஹ் சேர்த்து வைத்த இந்த ஜோடி பொருத்தம் உண்மையில் பாராட்டுக்கும் மங்களத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உரியது. இதை தொடர்ந்து மிக விமரிசையாக மார்க்க அடிப்படையில் திருமணமும் நடக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, கஷ்டங்களை நீக்குவானாக, சிரமங்களை போக்குவானாக, நீண்ட ஆயுளை தருவானாக, நோயில்லா வாழ்வை தருவானாக, குன்றா சுகத்தை நம் யாவருக்கும் தருவானாக, நிரப்பமான ஈமானை தருவானாக. வாழும் காலம் வரையிலும் ஆரோக்கியமாக வாழ்கிற வாழ்க்கையை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் வழங்குவானாக. யாரிடத்திலும் தேவையாகாமல் வாழச் செய்வானாக. தன்மானத்தோடு, ஒழுக்கத்தோடு, பண்போடு, நாலு பேருக்கு முன்னால் கண்ணியத்தோடு யாவரையும் வாழ வைப்பானாக. இங்கே நம்முடைய எல்லா மக்களும், நாம் மாத்திரமல்ல, நம்முடைய சகோதர மதத்தை சார்ந்த என் அன்பு சகோதரிகள், அன்பு சகோதரர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேர்களின் வாழ்விலும் மங்கா பாக்கியத்தை படைத்தவன் வழங்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை பிரார்த்தனை ஆதரவு வைத்து, குறிப்பாக மேலையும் கீழும் இருக்கிற சங்கை மிக்க மாநபியின் வாரிசுகளான உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகள் வாழ்த்துக்கள் நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.